கட்டி விற்பனை செய்யும் வீடுகளை வாங்கலாமா? அதில் வாஸ்து கரெக்டாக இருக்குமா அப்படின்னு நிறைய பேத்துக்கு சந்தேகம் இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்து நம்ம ஊர்கள்லேயே வந்து கூட புதிய வீடு வந்து கட்டி அதை நார்மலாக வந்து இருக்கக்கூடிய அந்த விலையை விட குறைச்சி வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி குறைச்சி கொடுக்கும்போது அந்த வீட்டை வாங்கலாமா வேணாமான்னு நிறைய குழப்பம் இருக்கும். அதுக்கான ஒரு தெளிவான ஒரு பதிலை தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக வாங்கலாங்க. அந்த வீட்டில் எந்த விதமான வாஸ்து குறைபாடு இல்லைன்னா வாங்கலாம். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு மனிதன் தன் வீட்டை பார்த்து பார்த்து கட்டி அதில் வாழ முடியாமல் குறைந்த விலைக்கு விற்கிறார் என்றால் பலவிதமான காரணங்கள் இருக்கலாம். ஒருவேளை கடன் பிரச்சனை, இல்லைன்னா வீடு கட்ட கடன் வாங்கி அதை அடைக்க முடியாமல் இருக்கிறது, இல்லைன்னா கட்டிய வீட்டில் குடிபுக முடியாமல் இருக்கிறது. இந்த மாதிரி காரணங்களால அவங்க விற்கலாம். இப்படிப்பட்ட வீடுகளில் கிழக்கும் வடக்கும் நிச்சயம் பிரச்சனைக்கு உரியதாக இருக்கும். உதாரணமாக ஒரு மனையில் கட்டப்பட்ட வீடு தென்மேற்கு பகுதியில் அதிக காலி இடம் இருந்தும் வடகிழக்கு பகுதியில் முழுவதும் அடைப்பட்டும் இருந்துச்சுன்னா, இல்லைன்னா வடக்கிலும் கிழக்கிலும் போதிய காற்றோட்டமான அமைப்பு இல்லாமல் இருக்கிற அமைப்புகள் இருக்கலாம். இது தொடர்ந்து குடும்ப உறுப்பினர்கள் நோய்வாய்ப்படுதல், திருமணம் தடைப்படுதல், தற்கொலை எண்ணம் இந்த மாதிரி எல்லாம் ஏற்படும். இது போன்ற அமைப்பு உள்ள வீடுகளில் வடக்கிற்கும் வடகிழக்கிற்கும் வடமேற்கிற்கும் சம்பந்தம் உள்ளது என தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில வீடுகளில் தெருக்குத்து தவறாக இருக்கும். அது மிகப்பெரிய பாதிப்பை அந்த வீட்டுக்கு ஏற்படுத்தி இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் நீங்கள் சொல்றது போல அந்த வீட்டை வாங்க நினைத்து ஏதேனும் முன்பணம் கொடுத்து இருந்தா அவங்களுக்கும் அந்த வீடு வாங்குவதற்கான பணத்தை ஏற்பாடு செய்வதற்கும் பாதிப்புகள் வரலாம். இல்லைன்னா லோன் போன்ற விஷயங்களுக்கு அவங்க அணுகினால் கூட மிக விரைவில் அந்த வேலை முடியாமல் தாமதமாகும். இப்படி இல்லை என்றால் வேறு ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால கட்டப்பட்ட வீட்டை வாங்கலாமா அப்படின்னா நிச்சயமா அது ஒரு நல்ல வாஸ்து நிபுணரோட ஆலோசனைப்படி அந்த வீட்டை ஆராய்ந்து பிறகு நிச்சயம் வாங்கலாங்க. அப்படி வாங்கும் வீடு மிகப்பெரிய மாற்றத்தையும் செல்வத்தையும் கொடுத்திருக்கிறது, கொடுத்து கொண்டும் இருக்கிறது. நன்றி.